வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் மீண்டும் இடைத்தேர்தல் திமுக படுதோல்வி அடையுமா இல்லை அபார வெற்றி அடையுமா அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு காணொலியில் நம்ம தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்க போகிறோம். இப்போ தான் ஒரு மாதத்திற்கு முன்பு நாடாளுமன்ற தேர்தல் வந்து நடந்து முடிந்தது. இதில் வந்து திமுக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அபார வெற்றி பெற்றாங்க. இதில் இப்போது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடக்க இருப்பதால் தற்போது மீண்டும் இடைத்தேர்தல் ஆரம்பித்திருக்கிறது. திமுக படுதோல்வி அடையுமா, மீண்டும் திமுக ஆட்சியை பிடிக்குமா அப்படின்றத பற்றி இந்த ஒரு காணொலியில் நம்ம தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்கலாம். அதற்கு முன்பாக நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும், அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இன்றைக்கான அரசியல் அப்டேட் என்ன, இன்றைக்கான அரசியல் நியூஸ் என்னன்றதை தமிழில் நமது நியூஸ் சேனலை தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க, மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்து வந்து வந்துவிட்டது. இதில் வந்து மீண்டும் மீண்டும் திமுக அபார வெற்றி அடையுமா, இல்லை அதர் கட்சி அதாவது வேறு கட்சிகளை வந்து ஆட்சியை பிடிக்குமா, இல்லை திமுக படுதோல்வி அடையுமா அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க சொல்லியிருந்தோம். ஸோ இப்பொழுது மீண்டும் இடைத்தேர்தல் பிரச்சாரம் ஆரை ஆரம்பித்திருக்கிறது. இதில் மீண்டும் மீண்டும் திமுகவே மீண்டும் மீண்டும் ஆட்சியை பிடிப்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது அப்படின்றதுல இந்த இடத்துல நம்ம தெளிவாக உறுதிப்படுத்துகிறோம். மீண்டும் ஆட்சியை பிடிப்பது திமுக தான், அதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் திமுக படுதோல்வி அடையும், திமுக கூண்டோட கைதாகுவார்கள் அப்படின்றது பல வட்டாரங்களில் பேசப்பட்டு வருகின்றன. அது எல்லாமே வதந்திகள் மட்டுமே. திமுக ஆட்சியை பிடிக்கும், அதில் எந்த விதமான சந்தேகங்களும் கிடையாது. ஆனால் திமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர்களும் மூத்த குடி அமைச்சர்களும் பல அமைச்சர்கள் அமலாக்கத்துறையிடம் சிக்கி சின்ன பின்னமாக ஆயிட்டு வந்துருக்கிறது உண்மைதான். ஆனால் கைதாகும் அளவிற்கு தவறு செய்யவில்லை. அது மட்டும் இல்லாமல் திமுகவில் செந்தில் பாலாஜி அவர்கள் மட்டும்தான் புழல் சிறையில் தற்போது அடைக்கப்பட்டு வருகிறார். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அவர் இன்னும் ஒரு வருட காலமாகியும் வெளியே வரவில்லை. அவர் இன்னும் வருவதற்கான வாய்ப்புகளும் குறைவுதான், அது மட்டும் உண்மைதான். ஸோ இதுதான் இந்த வீடியோவில் நம்ம அப்டேட்டாக எல்லாரும் கொடுக்கறது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் கண்டிப்பாக திமுகவே ஆட்சியை பிடிக்கும், அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இதுதான் அப்டேட். இந்த மாதிரி அரசியல் பற்றின அப்டேட் தொடர்ச்சியாக வேணும்னா மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.